Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைய நாள் சிந்தனைக்காக நீதிமொழிகள் புஸ்தகம் அதனுடைய பதிமூன்றாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கம் அடைவான் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. மனுஷனுடைய வாழ்க்கையில் வாய் மிக முக்கியமானது. அநேகர் சொல்லுவாங்க, வாய் அடக்கம் வேண்டும். சில பெண்கள் சில குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும்போது குடும்பத்தில் பிள்ளைகள், மருமக்கள், மாமியார் என்றெல்லாம் குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்களும் சிறியவர்களும் நிறைந்த ஒரு குடும்பத்துக்குள் ஞானமாக பேசுகிற நபர்கள் காணப்பட்டால் அந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே வராது. அநேக குடும்பங்களில் பிரச்சனைகளும் அடிதடிகளும், சுருக்கம் சொல்ல போனால் டைவோர்ஸ் வரையிலையும் போகிறதான காரணமே வாய் அடக்கம் இல்லாததுதான் காரணம். பேச்சுவார்த்தையில் ஏதாவது ஒரு வார்த்தை தவறுதலாய் விட்டுவிட்டால் அது அந்த குடும்பத்திற்கு பெரிய ஒரு தீமையை கொண்டு வந்து விடுகிறது. இவ கணவன் மனைவியாக இருக்கிறார்கள் என்றால் கணவன்மார் அநேகர் தன் மனைவியினுடைய குடும்பத்தாரை குறைவாகவே பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர் நல்லவர்களாக இருந்தாலும் எவ்வளவு நன்மை செய்தாலும் அவர்களை இழிவாய் குறைவாய் தன்னுடைய குடும்பத்தாருக்கு ஒரு மரியாதை வருவது போல் பேசி தன்னுடைய மனைவியின் குடும்பத்தாரை தரம் தாழ்த்தி பேசுவார்கள். இதனால் அந்த மனைவிக்கு வருத்தம் வந்து விடுகிறது. உடனடியாக அவர்கள் திருப்பி என்ன செய்கிறார்கள், தன் கணவனுடைய குடும்பத்தாரை தாக்கி பேச ஆரம்பிக்கிறார்கள். இப்படி குடும்பங்களில் பிரச்சனை உருவாகிறது. ஒரு கணவன் மனைவியா இருந்தால் உங்களுக்கு ஒரு வாய் அடக்கம் தேவை. வாயிலிருந்து புறப்படுகிற உங்கள் வார்த்தை பிறரை வேதனைப்படுத்துகிறதாக அல்லது பிரச்சனையை கொண்டு வருகிறதாக இருக்கக்கூடாது. குடும்பங்கள் இதனால் சிதறுண்டு போகிறது. வாய் அடக்கம் இல்லாத காரணத்தினால் கணவன் மனைவி பிரிகிற நிலைக்கு நேராக போய்விடுகிறது. இதில் ஒரு தேவனுடைய பிள்ளைகள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். எதை நாம் பேசினாலும் யோசித்து பேச பழகிவிட்டால் பிரச்சனை இல்லை. நான் இதை பேசுவதால் பின்விளைவு என்ன, இதனால் நல்லது நடக்குமா அல்லது தீமை நடக்குமா, நான் இந்த வார்த்தையை பேசுவதனால் குடும்பத்தில் பிரச்சனை வருமா இல்லை பிரச்சனை வராதா என்ற ஒரு தெளிவான ஒரு நிதானம் கட்டாயம் தேவை. அதுதான் இங்கு சாலமோன் நீதிமொழி புஸ்தகத்தில் சொல்லுகிறார், தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான். குடும்பத்தில் இருக்கிற நிம்மதி கூட இழந்து விடுகிறார்கள்.
சமாதானம் இழந்து விடுகிறார்கள். அநேகர் சில உதவிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள். இவர்களுடைய வாயின் வார்த்தை, நான் இப்படி நினைத்தேன், இனி அவருக்கு நான் செய்யவே மாட்டேன் என்று தீர்மானம் எடுத்து விடுகிறார். இதற்கு காரணமே அந்த நபர் பேசின வார்த்தை தான். Praise God. சில பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் பேசுவார்கள். பேசும்போது பெற்றோர் மிகவும் வேதனைப்படுகிற நிலையில் பேசிவிடுவார்கள். உடனடியாக பெற்றோருக்கு ஒரு எண்ணம், இந்த வார்த்தையை அவன் பேசினதினால் நான் இந்த காரியத்தை அவனுக்கு நான் செய்ய முடியாது, செய்தால் பிற்காலத்தில் அவன் நம்மை மதிக்க மாட்டான், அல்லது நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டான், அல்லது நம்மை கவனிக்க மாட்டான் என்று சொல்லி வருத்தப்படுகிற அநேக பெற்றோர் உண்டு. இன்னும் நாம் பார்க்கும்போது உலகத்தில் பிரைஸ் காட், நம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டாலும் உலக நாடுகளை எடுத்துக்கொண்டாலும் உலக நாட்டின் தலைவர்களுக்கு ஞானமாக பேசுகிற தலைவர்களும் உண்டு, ஞானம் இல்லாமல் பேசுகிறதான தலைவர்களும் உண்டு. உலக நாடுகள் பிரச்சனைகள் வருவதற்கு காரணமும் நம்முடைய நாடுகளுக்குள்ளேயும் பிரச்சனைகள் வருவதற்கு காரணமும் அநேக தலைவர்களுடைய வார்த்தைகள். நாம் இந்த நாட்களில் அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரைஸ் காட். பேப்பரை எடுத்துக்கொண்ட, பத்திரிகை எடுத்துக்கொண்டாலும் அப்படிதான், ஒரு டிவி எடுத்துக்கொண்டாலும் அப்படிதான், யூடியூப்ல எடுத்துக்கொண்டாலும் அப்படிதான். Praise God. ஒருவர் பேசின வார்த்தையை வைத்தே அங்கு பிரச்சனை உண்டாகி விடுகிறது. ஒருவர் பேசுகிற வார்த்தையே ஒரு கலவரத்தை உண்டாகி விடுகிறது. நம்முடைய தேசத்தில் பல இடங்களில் அழிவுகளும் பல அடிதடிகளையும் கொலைகளும் நடக்கிற ஒரே ஒரு காரணம் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. அவரவர்கள் மனிதர்கள் தங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை ஞானமாக பேசி பழகிவிட்டால் எந்த பிரச்சனைகளும் வராது. ஒரு சமாதானமான நிலையில் வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்க்கையும் குடும்பங்களின் வாழ்க்கையும் தேசத்தின் நிலையும் நன்றாக இருக்கும். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரத்தில், அவனவன் வாயின் பலனால் வயிறு நிரம்பும். பாருங்கள், வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை உன் உள்ளான சமாதானத்தையும் உண்டு பண்ணும், உன் உள்ளான குழப்பத்தையும் கொண்டு வரும். அதான் அங்கு சொல்லப்பட்டிருக்கிற, வயிறு நிரம்பும் அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான் என்று சொல்லப்பட்டது. சொல்லிவிட்டு அடுத்த வசனம் இருபத்தி ஒன்றாம் வசனம் பார்க்கும்போது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஒரு நாட்டிற்கு நாடு கலவரம் உண்டாக வேண்டும் என்றால் ஒரு நாட்டின் தலைவர், நாட்டின் அதிபராயிருக்கிற நபர் தவறாக வார்த்தை விட்டு விட்டால், எதிர்த்தரப்பினருக்கு எதிராக பேசிவிட்டால், கடுமையான சொல் வந்து விட்டால், பிரைஸ் காட், அங்கு பிரச்சனையும் கலவரமும் தான் உண்டாகிறது. இன்று நம்முடைய கண்களுக்கு முன்பதாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். Praise God. அநேகர் சொல்வார்கள், பேச்சில் மேடை நாகரிகம் என்று சொல்வார்கள். பேச்சில் ஒரு நாகரிகமற்ற நிலையில் பேசுகிறார்கள்.
ஒருமையில் பேசுகிறார்கள், தவறாக பேசுகிறார்கள், ஐயோ கேட்க முடியவில்லையே என்றெல்லாம். இதனால் அநேகர் தங்களுடைய வாயின் வார்த்தையின் காரணத்தினால் தனக்கு இருந்த மதிப்பை கெடுக்கிறவர்கள் உண்டு. அநேகர் தங்களுடைய வாயிலிருந்து புறப்பட சொன்ன வார்த்தையினால் தங்களுடைய பதவியை இழந்தவர்கள் உண்டு. Praise God. அநேகர் சொன்ன வார்த்தையினால் கொலைகள், அநேகரை கொலை செய்ததும் உண்டு. இது இன்றைய உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதைகளெல்லாம் அறிந்ததான ஞானியாகிய சாலமோன் தான் சொன்னான், தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான் என்று சொல்லி. இந்த வார்த்தைகள் ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு மிக மிக முக்கியமானது. Praise God. ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை தன் வாயை காக்க வேண்டியது மிகவும் அவசியம். Praise God. வேதத்தில் பார்க்கும்போது கிழவிகள் பேச்சு என்று சொல்லி வேதத்தில் சில சம்பவங்கள் இருக்கிறது. கிழவிகள் பேச்சுகளுக்கு விலகி இருங்கள், வீண் வீண் வார்த்தைகளை பேசாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொய் பேசாதிருங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கோள் சொல்லாதிருங்கள். நல்ல நண்பர்களை கோள் சொல்லுகிறவன் பிரித்து விடுகிறான். Praise God. அன்பாக நேசிக்கிறவர்களை பொய்யான சில தகவல்களை சொல்லி அங்கு பிரிவினையும் பகைமையும் உண்டு பண்ணுகிறார்கள். இந்த உலக நாடுகள் பல நாடுகள் சண்டைக்கு ஆயத்தப்படுகிறது காரணமே, ஒரு நாள் நன்றாக இருந்தவர்கள் தான் தோள் மேல் கை போட்டு ஒரே இடத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டு நன்றா இருந்தவர்கள் இன்று எதிரிகளாய் மாறிவிட காரணம் என்ன? ஒவ்வொரு நாட்டின் தலைவர்கள் பேசுகிற வார்த்தையினால் வருகிற விளைவுகள். நான் யோசிப்பேன், இதை ஏன் இவர்கள் இப்படி பேசினார்கள்? இன்ன நாட்டார், நாட்டு தலைவர் அல்லது அதிபர் அல்லது பிரதமர் ஏன் இதை பேசிவிட்டார்? இதனால் இந்தந்த பிரச்சனை வருகிறது, இதை அவர்கள் யோசிக்கவில்லையா என்று நான் யோசித்த நேரங்கள் உண்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலக நாடுகளும் தத்தளிப்பதும் ஒன்றுக்கொன்று சண்டைக்கெல்லாம் ஆயத்தப்படுவதும் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை தான் காரணம். Praise God. யோசிக்காமல் சொல்லும் போது சிலர் பேசிவிட்டு மறுநேரம் மன்னிப்பு கேட்டு விடுகிறார்கள். இந்த பேச்சினாலேயே ஜெயிலுக்கு போனவங்க நிறைய பேர் உண்டு. பேச்சினாலேயே கோர்ட்டு ஏறிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கும் நம்முடைய தேசத்தில் உண்டு. காரணம் வாயின் வார்த்தை. ஒரு மனிதன் ஒரு வாயின் வார்த்தை அளந்து பேச வேண்டும், ஞானமாய் பேச வேண்டும். Praise God. எல்லாம் பேசிவிடக்கூடாது. பேசுவதனால் பின் விளைவுகள் அதிபயங்கரமாய் மாறிவிடுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளை குறித்து கர்த்தர் சொல்லும் போது எபேசியர்ல நாலாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய இருபத்தி ஒன்பதாம் வசனம், கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம்.
பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். எவ்வளவு அருமையான கர்த்தருடைய வார்த்தை. கெட்ட வார்த்தை, பிறரை இடரப் பண்ணுகிற வார்த்தை, பிறருக்கு வேதனையை அளிக்கிற வார்த்தை உங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடாது என்று சொல்லி இங்கு வேதத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அறிவுரை சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக தேவ பிள்ளைகள் என்ற பெயர் தரிக்கப்பட்டவர்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை மிக மிக கேவலமானதாக மாறிவிடுகிறது. நான் தொடக்கத்தில் சொன்னேன், கணவன் மனைவியின் குடும்பத்தாரை தாக்குவது, மனைவி கணவன் குடும்பத்தாரை தாக்குவது, அங்கேயே பிரச்சனை டைவர்ஸ் வந்து விடுகிறது. ஏதாவது இது இன்னும் சில குடும்பங்கள் பார்க்கும்போது டவரி பிரச்சனை, பைஸ்கார்டு, கல்யாணம் பண்ணும்போது அதை கொடுப்பேன்னு சொல்வார், சூழ்நிலை காரணமாக அவர்களுக்கு கொடுக்க முடிவதில்லை, தவறி விடுகிறாள். இது சகித்து போகிற மனுஷன் தன் குடும்பத்தை நன்றாய் கவனிக்க வேண்டும், தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை சீராய் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு ஒரு மனுஷன் ஒருபோதுமே அதற்காய் மோதி கொண்டிருக்க மாட்டான், ஞானமாக இருப்பான். பைஸ்கார்டு, அவர் கொடுத்தது குறைந்து விட்டது, சொன்னது கொடுக்கவில்லை என்றாலே அவன் அவர்கள் மனைவியின் குடும்பத்தாரை ரொம்ப கேவலமாய் பேசுவது. அவர் யோசிப்பதில்லை, ஐயோ நான் இப்படி பேசுகிறேன், இதே வார்த்தை அவர்கள் சைடில் இருந்து என் குடும்பத்தாரை பார்த்து பேசியிருந்தால் எப்படி இருக்கும்? அப்போ வேதம் சொல்லுகிறது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் நீ அன்பு கூறுவாயாக என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அன்பின் பிரமாணத்தை நம்முடைய அருமை ஆண்டவர் ஏற்றி வைத்திருக்கிறார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல உன்னை பார்த்து ஒரு நபர் ஒரு வார்த்தை சொல்லும் போது உனக்கு எப்படி வலிக்குமோ அதே போலதான் பிறரை குறித்து நீ பேசும்போதும் வலிக்கும். அதை சிந்திக்கிற மனுஷன் வார்த்தையை அளந்து பேசுவான். வீணான வார்த்தைக்கு விலகியிருங்கள். வேதம் சொல்லுகிறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமாகும்படி பேசுங்கள். ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாயிலிருந்து பேசுகிற வார்த்தை அதன் மூலம் பிறர் பக்தி விருத்தி அடைய வேண்டும். ஏனென்றால் உன்னை கர்த்தர் அபிஷேகித்திருக்கிறார், உன்னை கர்த்தர் ரட்சித்திருக்கிறார், உனக்குள்ள தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். ஒரு தேவனுடைய பிள்ளை பேசுகிற வார்த்தையின் மூலமாய் பிறர் காயப்படவோ துக்கப்படவோ குழப்பம் உண்டாகிற அளவில் அல்ல, பிறர் அதை சந்தோஷப்படுகிற நிலையில், ஆறுதல் படுத்துகிற நிலையில், அவருடைய பக்தியில் விருத்தி உண்டாகிற நிலையில் பேச கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தி அவன் சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்களா, எவ்வளவு அருமையான கர்த்தருடைய வார்த்தை. அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும்.
உன் வாழ்க்கை, உன் சிந்தை, உன் இருதயம், உன் குடும்பம், உன் செயல்பாடுகள் நிரப்பப்படுவது, திருப்திப்படுவது, அதாவது நிரப்பப்படுவது வேதனையால் நிரம்ப வேண்டுமா, பிரச்சனையால் நிரம்ப வேண்டுமா, கலகத்தால் நிரம்ப வேண்டுமா? உன் வாயின் வார்த்தையினால் தான் ஏற்படும். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவனுடைய வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை வீணானதா இருக்க வேண்டாம். பிற பக்தி விருத்தி உண்டாகிறதுக்கு ஏதுவாய் பேசி பழகுங்கள். ஒரு மனப்பாடை கெடுக்கிற வார்த்தைகள் வேண்டாம். குடும்பத்துக்கு ஒரு பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பேசுகிற வார்த்தை யோசித்து பேசுங்கள். கணவன் மனைவி என்ற வாழ்க்கை மிக மிக அருமையான வாழ்க்கை. மரண நாள் வரையிலேயும் நீடித்து வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை தான் கணவன் மனைவி பிள்ளைகள் என்ற உறவில் வாழ்கிற வாழ்க்கை. சிலருடைய சிறு வார்த்தையால் குடும்பத்தில் பிளவு ஏற்பட்டு விடுகிறது. அன்பான விசுவாசிகளே, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். ஒரு பொருள் கிடைக்கவில்லை என்றால் பிறகு நாம் வாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் குடும்பத்தில் பிளவு ஏற்பட்டு விட்டால் அதை ஒன்று இணைக்க முடியாது. அதை முதலாக புரிந்து கொள்ள வேண்டும். பணம் இன்று இருக்கும், நாளை நம்முடைய கையை விட்டு போய்விடும். அல்லது இன்று இல்லாமல் இருக்கும், நாளைக்கு நம்முடைய கையில் பணம் வரும். ஆனால் குடும்ப உறவு அப்படி அல்ல. வெட்டி வெட்டி ஒட்ட வேண்டியது அல்ல, அது நிரந்தரமாகவே அது கடைசி வரை இருக்க வேண்டியது. அதனால் குடும்பத்துக்குள் பேசுகிற அன்பான கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் பேசுகிற வார்த்தை குடும்பத்தில் சமாதானத்தை கொண்டு வரட்டும். நீங்கள் பேசுகிற வார்த்தை குடும்பத்தில் பிளவை மாற்றி ஒன்றிணைக்கட்டும், ஒரு மனதுக்குள் கொண்டு வரட்டும். ஒரு மனம் எங்கே உண்டோ அங்கு தேவனுடைய ஆளுகை உண்டு. ஒரு ஒரு நபருடைய வாழ்க்கையில் அல்லது ஒரு குடும்பத்தில் கர்த்தாதி கர்த்தர் தலைவராக இருந்து அந்த குடும்பத்தை ஆளுகை செய்து வழிநடத்த வேண்டும் என்றால், ஆமென், அங்கு தேவை என்னவென்றால் ஒரு மனம் தேவை, ஒரு தெய்வ பயம் தேவை, தேவனை கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல் தேவை. ஆமென். அநேகருடைய வாழ்க்கையில் குடம் குடும்பங்கள் பிரிய காரணமே வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான். ஆமென். தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான். அன்பான சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில் கலக்கத்துக்கு காரணம் யார்?
உன் குடும்பத்தில் கலக்கத்துக்கு காரணம் யார்? அன்பான சகோதரியே, நன்றாக சென்று கொண்டிருந்த குடும்பம் ஏன் என்று கலக்கு கலக்கமாய் மாறிக்கொண்டிருக்கிறது? ஒரு நிம்மதியற்ற நிலையில் குழப்பம் நிறைந்த ஒரு குடும்பமாய் ஏன் மாறியிருக்கிறது? உன் வாழ்க்கையை சிந்தித்து பார். அன்பான கணவனே, அன்பான மனைவியே, உன் பேச்சு ஒருவேளை ஒருவருக்கு ஒரு காயப்படுத்துகிறதாக அல்லது ஒருவர் குடும்பத்தில் உள்ளவர்களை காயப்படுத்துகிற உன் வார்த்தை இருக்கும் என்றால் இன்றைக்கு அதை நீ உணர்ந்து ஒப்புரவாக வேண்டியது அவசியம். ஒரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மனம் எப்பொழுதும் தேவை. ஒரு மனம் எங்குண்டோ அங்கு தேவனுடைய ஆளுகை உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால் தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, உடைய வாயின், அதாவது தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவன். பாருங்கள், ஒரு அருமையான வார்த்தை. நீதிமொழிகள் பதிமூன்று மூன்று சொல்லப்பட்டு தன் உதடுகளை விரிவாய், என் வாய் நான் எதுவும் பேசுவேன் இப்படி சொல்றவனும் உண்டு. சிலவன் பேசி அடியே வாங்குவாங்க, அடித்து கையங்களும் முறிச்சு போடுற இடங்கள் உண்டு. நிறைய பேர் நாம் பார்க்கிறோம். நம்முடைய கண்களை முன்பதாக நம்முடைய நாம் வாழ்கிற பகுதிகளில் யோசித்து பாருங்கள். எத்தனை பேர் வீணாக வார்த்தைகளை விட்டு அடி வாங்கி இருக்கிறாங்க. எத்தனை அரசியல் தலைவர்கள் நன்றாக இருந்தவர்கள் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி கெட்ட பேர் வாங்குறாங்க, ஜெயிலுக்கு வேற போயிடுறாங்க. இதெல்லாம் வார்த்தையினால் வருகிற விளைவு. இது நம்முடைய இந்தியாவிலும் பல பகுதிகளில் பல இனக்கலவரங்கள், மதக்கலவரம் உண்டாக காரணமே வார்த்தை தான். தன்னை போல் பிறரை, என்னை போல் ஒரு மனிதன்தான் அவன் என்று நினைத்து விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதை கொண்டு வந்தவர் நம்முடைய அருமை ஆண்டவர் இயேசு. Praise God. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் நீ அன்பு கூறுவாயாக. ஒரு அருமையான கர்த்தருடைய வார்த்தை. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை என்ன என்பதை நீங்கள் நிதானித்து பாருங்கள். உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை பிறரை காயப்படுத்துகிறதா, சண்டையை வர வைக்கிறதா, புருஷன் மனைவிக்குள் பிரிவினை உண்டு பண்ணுகிறதா, சபைக்குள் கலக்கம் உண்டாக்குறதா? அநேக விசுவாசிகள் சபைக்குள்ளேயே கோல் சொல்லி கலக்கத்தை உண்டு பண்ணிடுவாங்க. சில பிசாசனுடைய ஆதிக்கத்துக்குள் இருக்கிற சில விசுவாசிகள் இருப்பார்கள். Praise God. கோல் மூட்டுவார்கள். ஒரு விசுவாசி குறித்து பிற விசுவாசிகள் சொல்வது, அடுத்து ஊழியக்காரரை குறித்து மற்ற ஜனங்களை சொல்வது, ஊழியக்காரர் போதிக்கிற போதனையை விமர்சனம் பண்ணுவது, இவைகள் எல்லாம் தேவ ஜனங்களுக்குள் சபைக்குள் ஒருமனப்பாடை கெடுப்பு கெடுக்கிறதாய் மாறுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள் நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை என்ன என்பதை ஒன்று நிதானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனக்கு உனக்கு வாய் இருக்கிறது என்று சொல்லி வீணாகன வார்த்தைகளை பேசி சண்டை, கலகம், பிரச்சனைகள், பிரிவினைகளை உண்டு பண்ணாமல் எச்சரிக்கையாக இருக்கும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ஆலோசனை உனக்கு சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது.
நீ மரணத்தை விரும்புகிறாய் என்றால், அல்லது வேதனையை நீ விரும்புகிறாய் என்றால், அல்லது நீ கலக்கத்தை விரும்புகிறாய் என்றால், அல்லது பிரிவினையோடு வாழ்வதை தான் விரும்புகிறாய் என்றால், உன் நாவுக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தை தவறா நீ பயன்படுத்தி விட்டால் கலக்கம் ஏற்படும், பிரச்சனை ஏற்படும், சண்டை ஏற்படும், குழப்பம் ஏற்படும். ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, மரணமும் ஜீவனும். ஜீவனாகிய சமாதானம் வேண்டுமா? ஒருமனப்பாடு வேண்டுமா? தேவனுடைய ஆளுகை வேண்டுமா? ஒன்றிணைக்கப்பட்ட குடும்பமாய், ஒன்றிணைக்கப்பட்ட ஏகோபித்த ஒரு நபர்களாய் வாழ்ந்து சமாதானத்தை அடைய வேண்டுமா? அதற்கு நீ உன் நாவின் அதிகாரத்தை நீ பயன்படுத்து, நியாயமாய் பயன்படுத்து, வேதத்தின் அடிப்படை நீ பயன்படுத்து. அப்பொழுதுதான் குடும்பத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி ஒரு மனதும் சமாதானம் உண்டாகும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற அன்பான சகோதரரே சகோதரியே, இன்று நீங்கள் ஒன்று நிதானித்து பாருங்கள். உங்கள் வாயின் வார்த்தையினால் குடும்பத்தில் என்ன பிரச்சனை, உங்கள் அலுவலகத்தில் என்ன பிரச்சனை, உன்னுடைய கிராமத்தில், நீ குடியிருக்கிற கிராமத்தில் அல்லது நீ குடியிருக்கிற தெருவில் அல்லது உன்னுடைய வீட்டில் உன் வார்த்தையினால் என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. நீ நீ அந்த வார்த்தையை பேசாமல் இருந்திருந்தால் உன் குடும்பம் எவ்வளவு அமைதியாக இருந்திருக்கும், எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். இன்று உன்னுடைய குடும்பம் நரகம் போல மாறுவதற்கு காரணமே உன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அல்லவா? கணவன் மனைவியா ஒற்றுமையா இருந்த நீ இன்று பிரிந்து அங்கே இங்குமாக தாறுமாறாய் அலங்கோலப்படுவதற்கு காரணமே உன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அல்லவா? மனிதனே, உன் வாயை அடக்கு. வேதம் சொல்லுகிறது, தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் ஜீவனை காக்கிறான் கர்த்தர் வேதம் சொல்லுகிறது. அன்பான சகோதரனே, அன்பான சகோதரியே, இன்று உன் வாழ்க்கையை நிதானித்து பார், யோசித்து பார். உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை நிதானித்து பார். கர்த்தருடைய சமூகத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, என்ன நான் உம்மிடத்தில் தருகிறேன், என்னை ஆசீர்வதியும். என் வாயின் வார்த்தையினால் இப்படிப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது, இப்படிப்பட்ட குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது, குடும்பத்தில் ஒருமனப்பாடு கெட்டிருக்கிறது, அலுவலகத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனை, ஸ்கூல்ல இப்படிப்பட்ட பிரச்சனை, காலேஜில் இப்படிப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதப்பா, தயவா எனக்கு இறங்கும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான் என்று கர்த்தர் வேதம் சொல்லுகிறது. வாயை காக்காத காரணத்தினால் எத்தனை குடும்பங்கள், எத்தனை நபருடைய வாழ்க்கை, எத்தனை வேலை இடங்கள், எத்தனை ஸ்கூல் வாழ்க்கை, எல்லா தேசத்துக்கு தேசம், நாட்டுக்கு நாடுகள் பல பிரச்சனைகளை உண்டாகி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் தேவனுடைய பிள்ளைகள் எங்கள் வாயை நாங்கள் காத்து தெய்வ பயத்தோடு பரிசுத்தத்தோடு ஞானமாய் பேசி பிரிந்ததை இணைத்து ஒன்றிணைக்கிற நிலையில் பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் எங்கள் வாயிலிருந்து புறப்படத்தக்கதாக தேவன் இரக்கம் செய்ய வேண்டும் என்று செபிக்கிறேன். கர்த்தாவே, இந்த வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உள்ளங்களையும் கர்த்தர் கிரியை செய்வீராக. தொடர்ந்து பொறுப்படும் ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.